வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு தாங்க இருக்குது. வேறு எங்கேயும் கிளைகளெல்லாம் இல்லைங்க. அந்த ஒரு இடத்துல தான் மட்டும்தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களில் குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் நாங்கள் பார்த்துட்ருக்கோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வர்றதை பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், பேங்கில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகங்களுமே நமக்கு நிறையா அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு மட்டும் பார்க்கறனாலங்க கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த நண்பர்கள் மட்டும்தாங்க அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சு 16 வருஷம் ஆச்சுங்க. இந்த 16 வருஷம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. அந்த முருகன் அருளால் எல்லாமே நல்லா இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்து ஜாதகமெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து வந்துட்டு இருக்குதுங்க. டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம்லாம் நமக்கு நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்கறனாலங்க நிறைய சுபகாரியங்கள் முடிகிறதுனாலங்க எல்லா ஏரியாவிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க எனக்கு ஜாதகம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறையா ஜாதகங்கள் நான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி கோபிங்க, சத்தியமங்கலமுங்க, பண்ணாரிங்க, ஊத்துக்குளிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அதே ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி திருப்பூருங்க, பல்லடம், நாமக்கல்லுங்க, சேலம், சங்ககிரி, பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரூருங்க, இங்கிட்டு தாராபுரம், ஒட்டன்சத்திரம், அதே மாதிரி மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, குடிமங்கலம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்து எனக்கு ஜாதகங்கள், ஃபோட்டோ ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்க எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, உங்கள் பையனுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க அதே மாவட்டத்துலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த மாநிலத்தில் இருக்கிறீங்க அதே மாநிலத்திலே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாங்க ஜாதகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நம்ம வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க பசங்க பொண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு ஜாதகமும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், டாக்டர் ஜாதகம் நிறையா வருதுங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி நிறையா ஜாதகங்கள், நிறையா விதமான ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த கான்செப்டில் பார்க்குறீங்க நீங்களும் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எடுத்துக்கலாம்.
நீங்களாகவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி, நீங்களாகவே பேசி, நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்குற நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் அனுப்பிச்சி விட்றேனுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, நிறையா யூடியூப்பில் பேசுகிறாங்க, ஃபேஸ்புக்கில் எல்லாமே போடுறாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் போய் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு யூடியூப்பில் அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா, ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாமே வந்துருங்க. நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் அந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தை அருளாலும் சீக்கிரம் நினச்ச காரியங்கள் கை கொடுட்டும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. அதனால் மறக்காமல் நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டான்னு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரங்க. மறக்காமல் இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ ஊர்களில் எத்தனையோ பசங்க பொண்ணுங்களாம் மேரேஜ் இல்லாமல் இருக்காங்க. அதனால் வந்துங்க கண்டிப்பாக இந்த நீங்கள் அனுப்பிச்சுட்ற வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு திருமணம் நடக்கும் இல்லைங்களா? அவங்களும் பரவாயில்ல, நம்ம தம்பி அனுப்பிச்சி விட்டாரு, அஜய் மேட்ரிமோனிக்கு போச்சு, நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பேர் உங்களுக்கு ஒரு பேர் இருக்குங்க, எனக்கு ஒரு பெருமை இருக்குதுங்க. அதனால் மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் நீங்கள் நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி இடங்கள் அமையட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேனுங்க. அந்த முருகன் அருளால் நீங்கள் நினச்ச காரியம் கைகூடட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.